Jacob fatu பேக்லாஷில் அவனுடைய யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணதுக்காக ஜெஃப் கோப் அப்படிங்கிற மல்யுத்த வீரர் வந்திருப்பார். ஸோ அவரை வச்சு இன்றைக்கி பிளட் லைனுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து ஏற்பட்டுச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வழக்கம் போல் Solo Skiova தான் கையில் பார்த்தீங்கன்னா பவரை பிடுங்கிட்டார் போல இருக்குது. ஏன்னா வரும்போதே Solo Skiova தன்னுடைய ஆஸ்துமான அவருடைய தீம் மியூசிக்கில் வராரு. ஜோ ஜெஃப் கோஃபும் சேர்த்து தான் வராரு. இவங்க மூணு பேருமே ரிங்கில் நிற்கும் போது சூப்பராக இருந்தது. அது சரி, எதுக்காக Jacob fatu அப்படியே டவுசரை கீழே இறங்கிட்டே இருக்காரு அது தெரிலல. இப்போ Solo Skiova சொல்கிறாரு, ஹே மேன், நீங்கள் எல்லாருமே இப்போ பார்த்துருப்பீங்க நடந்து முடிஞ்ச பேக்லாஷில் ஜேசி வந்திருப்பான். வந்தது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற Jacob fatu யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை தக்க வைக்கிறதுக்கு காரணமே இவன் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடுவார். இதை பார்த்தோன்னே Jacob fatu முறைக்கிறாரு, என்னட்டு என் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணதுக்கு இவன் தான் காரணமான. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், Roman Reigns வந்து அவன் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ரசல்மேனியாவில் கோடி ரோட்ஸ்கிட்ட தோத்ததுக்கு அப்புறமா எங்கள் குடும்பம் வந்து பலவீனத்தை உணர ஆரம்பிச்சுது. அதுக்கு காரணம் Roman Reigns தோத்தது தான். அதாவது முழுக்க முழுக்க ரோமன் தான். எங்கள் வீட்டில் சொம்பு காரணமாக போனாலும் ரோமன் தான். சரி ஓகே, Roman Reigns தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அதெல்லாம் மாற்றி எடுத்து எங்கள் குடும்பத்தில் ஒரு யுனைடெட் சாம்பியனாக அதுவும் எங்களால் ஒருத்தன் இருக்கிறான் அப்படிங்கிறத நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. எங்களில் ஒருவன், எங்களுக்காக ஒருவன், நாங்கள் சாம்பியனாக்கின ஒருவன் Jacob fatu அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தன்னை ஒரு பெருமையான ஆளாக பார்த்தீங்கன்னா பேச விரும்புகிறாரு. ஸோ இதெல்லாம் கேட்ட Jacob fatu பார்த்தீங்கன்னா உடனே Solo Sikoa மைக்கு பிடுங்குறாரு. வழக்கமாக எப்படி பிடுங்குவார் அந்த மாதிரி. பட் ஆனால் இப்போ ஜெஃப் கோப் இருக்கார்ல, அவர் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி வைக்கிறாரு. Solo Skiova தான் பார்த்தீங்கன்னா ஏ விட்டுத்தள்ளு விட்டுத்தள்ளு பார்த்துக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டுறாரு. ஏ ஜேக்கப் நீ தானே பேசணும் பேசு அப்படின்னு சொல்லும்போது ஜேக்கப் பேசுகிறாரு. நான் வந்து யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஹெல்ப்பு கேட்டேன், நான் கண்டிப்பாக கேட்கல. நீங்கள் இல்லாட்டாலும் என்னுடைய யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை எப்படி ரீட்டைன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சோலோ, நீ ஒன்று புரிஞ்சுக்கோ, ராரி ராரி அப்படிங்கிற மாதிரி Solo Skiova கத்திட்டு இருக்காரு. அது என்ன இங்கே ராரி ராரி, அது என்ன அர்த்தத்தை எனக்கு புரியலை. ஸோ இதை கேட்ட உடனே Jacob fatu உண்மையிலேயே திகைச்சு போயிட்டார். ஏன்னா வழக்கமாக இந்த வார்த்தையெல்லாம் பேசுகிறது Jacob fatu Solo Skiova கேட்டுட்டு இருப்பார். இப்போ தான் Solo Sikoaவுக்கு கூட ஒரு பலம் இருக்குல்ல, அதனால திமிரில் பேசுகிறாரு. நான் வழக்கமாக உன் முன்னாடி நிற்கும் போது எப்படி சொல்லுவேன், I love you Jacob, நீ என்னை பார்த்து I love you சொல்லியிருக்கிறியா, ஏன் சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாகவே கேட்குறாரு. நான் I love யூன்னு சொல்கிறேன், நீ மிந்தி மாதிரி ஏன் I love you solo அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாட்டேங்கன்னு. ஒன்று Jacob fatu பார்த்தீங்கன்னா மயக்க பிடுங்கி I love you solo, அந்த பழைய இது இல்லை, I love you சொல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லாரு. என்ன I love you சொல்ல, I love you சொல்ல, நான் வந்து எப்படி கூப்பிடுவேன், நீ எப்படி கூப்பிடுன்னு இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே தெரியும். I love you solo. நீ சொல்கிற கத்தம் எப்படி இருக்கும், என் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தல்ல, அப்போ கத்துனல்ல I love you சோலோன்னு அப்படி கட்டுறா அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு. ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை முட்டிருச்சுங்க. நல்ல வேளை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட்டோடைய தீம் மியூசிக் வந்து எல்ஏ நைட் வந்து காப்பாற்றி விட்டுட்டாரு. இல்லாட்டா இந்த நேரத்தில் Jacob ஃபாட்டுவும் சோலோ சிக்காவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சிட்டு இருப்பாங்க.